வணக்கம், இது அலையொலி செய்தி ஊடகம். குறும்பட தயாரிப்பு மற்றும் நவீன கவிதை பட்டறை. கடந்த ஜூலை 6ஆம் திகதி காலை 8:30 அளவில் ஆசிரியர் கல்விக் கழகம் துவான்கு பைனுன் வளாக தமிழ் ஆய்வியல் துறையும் மலேசிய தமிழ் இயல் எழுத்தாளர் மன்றமும் இணைந்து நடத்திய குறும்பட தயாரிப்பு மற்றும் நவீன கவிதை பட்டறை துவான்கு பைனுன் வளாக அமினுடின் பாக்கி மண்டபத்தில் சிறப்பாக நடந்தேறியது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு பிரமுகர்களாக பிறை சட்டமன்ற உறுப்பினர், வீடமைப்பு மற்றும் சுற்றுச்சூழல் ஆட்சிக்குழு உறுப்பினர் மாண்புமிகு டத்தோஸ்ரீ சுந்தரராஜு சோமு அவர்களும்,
அவ்வளோ இம்பேஷன் ஆயிட்டோம். ஏன்னா காலம் ரொம்ப சீக்கிரமா ஓடிக்கிட்டு இருக்கு. இன்றைக்கு இந்த வாட்ஸ்அப்ல சின்ன சின்ன படம் அனுப்புறோம் பார்த்தீங்களா, அதுல உள்ள இம்பேக்ட் வந்து பெரிய படத்துல எல்லாம் போச்சு.
தமிழ் திரைப்பட நடிகர் மற்றும் தென்னிந்திய தேசிய ஒளிப்பதிவாளர் சங்கத்தின் செயலாளர் இளவரசன் மலைசாமி அவர்கள் குறும்பட தயாரிப்பு பட்டறை நடத்துனராகவும்,
ஆனால் அதை எடிட் பண்ணும்போது ஷார்ப்பாக எடிட் இந்த காமெடி சீன்ஸ் வராது. ஸோ ஒரு வெறும் ஒரு காட்சியினுடைய தன்மைங்கிறது நடிகர்கள் மாத்திரம் இல்லை, எடிட்டோரியலாக இருக்குது, அதை ப்ரெசென்ட் பண்ணுற விதத்தில் இருக்குது.
தமிழ் நவீன கவிஞர், பத்திரிகையாளர், பதிப்பாளர், பயிற்றுனர் கவிஞர் வெயில் முத்துப்பெருமாள் அவர்கள் நவீன கவிதை பட்டறை நடத்துனராகவும்,
டெய்லி நடக்கிறது தான். ஆனா அந்த பூவை என்னைக்கா ரசிச்சிருக்கீங்களா? ஒரு ரோஜா இதழை கையில் எடுத்து.
ஏற்பாட்டாளர் இயல் மன்ற தலைவர் திருமதி பொன் கோகிலம் அவர்களும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
நாம கவிதை எழுதுறது சொன்னா நினைச்சிருப்பாரோ அப்படிலாம் ஒண்ணுமே இல்லை. முழுமையாக நீங்கள் அனுப்பிய கவிதையை படித்துவிட்டு அதில் ஒரு ஆறு கவிதையை தேர்ந்தெடுத்து விட்டு, நான் கேட்டேன், எப்படி கவிஞர் எழுதியிருக்காங்க நம்ம பிள்ளைங்களாம் அப்படின்னு கேட்கும்போது, ரொம்ப பிரமாதமா எழுதியிருக்காங்க அப்படின்னு தான் சொன்னாரு. ஏன்னா முதல் அடியை எடுத்து வைப்பது என்பது எளிதானது அல்ல.
வரவேற்புரையில் பயிற்சி ஆசிரியர்கள் கதை, கவிதை, நாடகம் போன்ற துறைகளில் பயிற்சி அளிக்க கடமைப்பட்டிருந்தாலும் அனுபவசாலி அறிஞர்கள் வழங்கும் பயிற்சி சிறப்பாகவும் முழுமையானதாகவும் இருக்கும் என்று துவான்கு பைனுன் தமிழ் ஆய்வியல் துறை தலைவர் திரு சாமிநாதன் கோவிந்தசாமி அவர்கள் நிகழ்ச்சி நோக்கத்தை முன்வைத்தார்.
பயிற்சி கொடுத்து அனுப்ப வேண்டியது எங்களது கடமை. என்னதான் வந்து நாங்கள் பயிற்சி கொடுத்திருந்தாலும் கூட சில சமயங்களில் வெளியிலிருந்து அனுபவசாலிகள் தருகின்ற பயிற்சியும் சேர்ந்து விட்டால் அவர்களது அந்த படிப்பு வந்து ஒரு முழுமைத்தன்மை பெற்றுவிடும்.
மாமன்னன் படத்தில் நடிகர் கீர்த்தி சுரேஷ் கவிஞர் வெயில் எழுதிய கவிதை புத்தகத்தை வைத்திருப்பார். மாணவர்களுக்கு கவிஞர் வெயிலை அறிமுகம் செய்ய திரைப்படத்தை ஒரு கருவியாக பயன்படுத்தினேன் என்று இயல் மன்ற தலைவர் பொன் கோகிலம் கூறினார்.
யாரெல்லாம் மாமன்னன் படம் பார்த்தீங்க? கேட்ட உடனே பக்கத்துல பாக்குறீங்க முதல்ல. சரி, மாமன்னன் படம் பார்த்தீங்கன்னா அதுல கீர்த்தி சுரேஷ் ஒரு புத்தகம் வைத்திருப்பாங்க, கவிதை புத்தகம் இருந்ததா? இங்க கௌசல்யா தலையாட்டினாங்களா? சரி, எப்படின்னா அந்த புத்தகம் இருக்கு இல்லையா, அது வந்து மகிழ்ச்சியான பன்றிக்குட்டி, கவிஞர் வெயில் அவர்கள் எழுதிய நூல் அந்த நூல்.
மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள இன்றே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் அலையொலி செய்தி ஊடகத்தை. நன்றி.